ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 100 நாட்களுக்கு மேலே ஓடிய நகைச்சுவை படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பழைய படங்களில் ஏவிஎம் தயாரித்த சபாபதி என்ற படம் நல்ல வெற்றி பெற்றது. நல்ல நகைச்சுவையுடன் இந்த படம் இப்பொழுது பார்த்தாலும் சலிக்காது. அடுத்து சிவாஜி கணேசன் நிறைய நகைச்சுவை படங்களில் நடித்துள்ளார். அந்த விவரத்தை பார்ப்போம். சபாஷ் மீனா, கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, கலாட்டா கல்யாணம், தில்லானா மோகனாம்பாள், ஊட்டி வரை உறவு போன்ற படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. அடுத்து நகைச்சுவை நடிகர் நாகேஷ் கதாநாயகனாக நடித்த படங்களில் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். சர்வர் சுந்தரம், தேன் கிண்ணம், எதிர்நீச்சல் ஆகிய படங்கள். அடுத்து ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்த காதலிக்க நேரமில்லை மெகா ஹிட் நகைச்சுவை படமாகும். அடுத்து கமல் எப்போதும் நகைச்சுவை உணர்வுடன் நடிக்கக்கூடியவர். அவர் நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய நகைச்சுவை படங்களை இப்பொழுது பார்ப்போம். கல்யாணராமன், வசூல் ராஜா MBBS, Tenali, Panchathanthiram, Pammal K Sambandam, Sathi Leelavathi, Avvai Shanmughi, Michael Madana Kamarajan போன்ற படங்கள் நல்ல வெற்றி பெற்ற படங்களாகும். அடுத்து ரஜினி நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய நகைச்சுவை படங்களை பார்ப்போம். தில்லு முள்ளு, குரு சிஷ்யன் இந்த இரண்டு படங்களும் முழுக்க முழுக்க நகைச்சுவை படங்களாகும். அடுத்து மோகன் நடித்து வெற்றி பெற்ற நகைச்சுவை படங்களை பார்ப்போம். தென்றலே என்னை தொடு, சகாதேவன் மகாதேவன். அடுத்து கே பாக்கியராஜ் நடித்த வெற்றி பெற்ற நகைச்சுவை படங்களை பார்ப்போம். மௌன கீதங்கள், அந்த 7 நாட்கள், தூறல் நின்று போச்சு, முந்தானை முடிச்சு, இது நம்ம ஆளு போன்ற படங்கள் கதையுடன் கூடிய முழுநீள நகைச்சுவை படங்கள் ஆகும். இந்த படங்களில் சீரியஸான காட்சிகளும் உண்டு, ஆனால் பெரும்பாலும் நகைச்சுவை காட்சிகளே அதிகம். அடுத்து கார்த்திக் நடித்து வெற்றி பெற்ற நகைச்சுவை படங்களை பார்ப்போம். உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, பிஸ்தா. அடுத்து பிரபு நடித்த நகைச்சுவை படம் திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. அடுத்து சத்யராஜ் நடித்த நகைச்சுவை படங்கள் நடிகன் மாமன் மகள் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து ராமராஜன் நடித்த கரகாட்டக்காரன், இது ஒரு நகைச்சுவை படம், இதுவும் பெரும் வெற்றி பெற்றது. அடுத்து 100 நாட்கள் ஓடாவிட்டாலும் ஓரளவு நன்றாக ஓடி வெற்றி பெற்ற நகைச்சுவை படங்களை இப்பொழுது பார்ப்போம். எம்ஜிஆர் நடித்த சபாஷ் மாப்பிள்ளை நகைச்சுவை படம், சிவாஜி நடித்த சுமதி என் சுந்தரி, யமனுக்கு யமன், பலே பாண்டியா, ஜெய்சங்கர் நடித்த படம் கல்யாணமாம் கல்யாணம், ஆயிரம் பொய், உங்கள் விருப்பம், வீட்டுக்கு வீடு, அத்தைய மாமியா, இது போன்ற இன்னும் ஒரு சில படங்களும் உண்டு. அடுத்து நாகேஷ் நடித்த உத்தரவின்றி உள்ளேவா. இந்த படங்களெல்லாம் நல்ல நகைச்சுவை படங்கள், இன்றும் பார்க்கக்கூடிய தரமான படங்களாகும். இந்த படங்களெல்லாம் முழு நீள நகைச்சுவை படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.